ராஜ்மோகன் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே வணக்கம் இந்த வருடத்தோட முதல் படம் போன வருடம் எனக்கும் ஜீவிக்கு நடந்த மாதிரி நடந்தது என்னையும் வெள்ளிக்கிழமை நாயகின்னு கூப்பிட்டுருக்காங்க பட் ஐ திங்க் கண்டிப்பா அது நம்ம கையில இல்லலாம் லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஓடிடி டிஜிட்டல் இந்த ஒரு ப்ரெஷர்னால தான் இது நடந்திருக்கும் நடந்துரு நடந்துட்டு இருக்கு பட் கொங்கிராச்சுலேஷன்ஸ் டிவி ஃபார் யுவர் கல்வன் விச் இஸ் ரிலீஸ்ட் யாஸ் செடே அண்ட் இட்ஸ் ரொம்ப நல்ல படம் நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் ஃபஸ்ட்லி கொங்கிராச்சுலேஷன்ஸ் ஃபார் தேட் அண்ட் கம்மிங் பேக் டு டியர் டியர் இஸ் வெரி வெரி டியர் டு மீ எனக்கு ரொம்ப ரொம்ப டியர் ஆன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம் அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே ஒரு தனித்துவமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க தமிழ் சினிமாவில் இதுக்கு இதுக்கு முன்னாடி வராத ஒரு அப்பா கதாபாத்திரம் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு மாமியார் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற மாதிரி ஒரு கதாபாத்திரம் ரோஹிணி மேமுக்கு என்னோடய அப்பாவை நடித்த இளவரசன் சார் இருக்குது எங்கள் அம்மாவை நடித்த கீதா மேமுக்கு அப்புறம் நந்தினி காளி வெங்கட் ஆர்ட் டைரக்டர் லெரிசிஸ்ட் எல்லாேருமே இங்கே நிறைய பேர் இருக்காங்க முக்கியமாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜெகதீஷ் என்னை ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு என்னோடய எல்லா படத்துலையும் ஜெகதீஷ் மாதிரி ஒரு கேமராமேன் இருக்கிறோம் நான் கடவுளை பிராந்தி அண்டு அப்துல் அப்துலோட நான் இது ஒரு மூணாவது படம் நினைக்கிறேன் எனக்கு அப்துல் வந்து ஒரு விஷயம் சொன்னார் லாஸ்ட் டைம் ஒரு படம் நாங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது சிஸ்டர் அப்படின்ற ஒரு படப்பிடிப்பில் அது ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னாரு என்ன சொல்லுங்க அப்துல் அப்படின்னா ஒரு செட்டே வந்து அழகாக எவ்வளோ சந்தோஷமா எல்லா ஆக்டர்ஸுமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்க அந்த அந்த படம் சூப்பராக வரும்ல அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த விஷயம் எனக்கு இந்த படத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஞாபகம் வந்தது பிகாஸ் இந்த இதில் இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே வந்து நாங்கள் செட்டுக்கு போனோன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிற ஒரு ஃபீலிங்கே இருக்காது நானும் ரோஹிணியை மேம்லாம் உட்காந்து பேசினோன்னா கதை கதையாக பேசிகிட்டே இருப்போம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுறதுலாம் நான் அவ்வளோ அவங்கள அட்மையர் பண்ணி அவங்க பேச்சை நான் வந்து அவ்வளோ கேட்டு தேங்க்யூ ஸோ மச் ரோஹினி மேம் ஃபர்ஸ் ஷேரிங் ஜஸ் ஷி சச்ச ஒரு அவங்க பேசுகிறது அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அவ்வளோ நாலேஜபிளான ஒரு பர்சன் இப்போ சம்மன் எனக்கெல்லாம் வந்து அவங்கள பார்த்தா அவ்வளோ நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க அண்டு எல்லோருமே இளவர் சென்சராக இருக்கட்டும் அண்ட் இந்த மாதிரி ஒரு மூவியோட செட்டே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது அந்த மாதிரி தான் இந்த படமும் வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு அண்டு என்னோட ஜேர்னி வித் டியர் இஸ் வெரி வெரி லாங் லைக் கடந்த ஒரு மூணு வருஷமாக ஒரு ட்ராவல் இருந்திருக்கு ஆனந்த் காஃபிலாம் நான் தான் போட்டு கொடுத்தேன் சும்மா சொல்கிறாரு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்க மறுபடியும் போட்டு தரேன் ஓகே ஆனந்த் இஸ் நாட் ஜஸ்ட் டிரெக்டர் ஃபார் மீ இஸ் ஆல்சோ வெரி வெரி டியர் ஃப்ரெண்ட் எனக்கு மற்ற படங்களில் ஏதாவது ஒரு சஜஷன் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு ஃப்ரெண்டாக எனக்கு வந்து இந்த ட்ராவலில் வந்து எனக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு நண்பராக எனக்கு வந்து கிடச்சிருக்காரு அண்ட் இந்த படத்தில் வந்து எனக்கு தீபிகா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப தேங்க்ஸ் ஆனந்த் யூ ஆர் ரியலி அ ப்ரில்லியன்ட் கை அண்ட் ஐ லவ் யுவர் ரைட்டிங் ரைட்டர்ஸ் தான் இந்த காலத்தில் ரொம்ப கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பட் இந்த மாதிரி ஒரு டேரக்டர் தமிழ் சினிமா கிடச்சிது நிஜமாலேயே ஒரு பொக்கிஷன் தான் அண்ட் யூ வில் பி ப்ரெஷர்ட் ஆனந்த் ப்ளீஸ் ரிமெம்பர் திஸ்ஸா அட்டை படம் கண்டிப்பாக பண்ணலாம் ஓகே காஃபி வேணா டீ கொடுக்கவா ஓகே அண்ட் தென் கம்மிங் பேக் டு மை ப்ரொடியூசர் திருப்பூர் திருப்புருநேனி ஆல் த வே ஃப்ரம் ஹைதராபாத் சச் அ லவ்லி பர்சன் நீங்கள் அவர் முகம் பார்த்தாலே தெரியும் இப்படி பால் வ வடிகிற ஒரே ஒரு குழந்த மாதிரி இருக்கும் ஈஸ் ஒன் பேஷனேட் ப்ரொடியூசர் எப்பவுமே வந்து நிறைய புது புது ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் நிறைய பேர் பயந்து திரும்பி போயிடுவாங்க ஐயோ இவ்வளோ காசு போயிடுச்சு அப்படின்ட்டு ஆனால் ஐ திங்க் இந்த மாதிரி ப்ரொடியூ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நம்ம வந்து தக்க வச்சுக்கணும் சினிமாவில் அப்படின்றது பிகாஸ் ஒரு சினிமாக்காக எவ்வளோ வேணால் செலவு பண்ணுவார் நல்லா வரணும் அப்படின்றது தான் ஒரு மைண்ட் செட்டாக இருந்து வேலை செஞ்ச வருண் அண்ட் வருண் எனக்கு இன்னொரு படம் பண்ணியிருக்காரு இட் இஸ் யட் டு ரிலீஸ் இட்ஸ் ஹிந்தி அண்ட் தமிழ் இட்ஸ் கால்ட் மானிக் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் வருண் அண்ட் மை ட்ராவல் வித் வருண் இஸ் ஆல்சோ ஈக்குவலி வருண ஆனந்தான் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் மீட் பண்ணேன் அண்ட் இந்த படத்தில் வந்து ஹீரோ ஆஃப் த ஃபிலிம் வந்து எங்கள் கதாநாயகன் ஜிவி பிரகாஷ் ஸோ ஜிவியில்னா ஐ திங்க் ஐ திங்க் ஹீஸ் த மெயின் பில்லர் ஃபார் ஆர் ஃபிலிம் டியர் தேங்க் யூ டியர் ஜிவி ஃபார் டூயிங் டியர் அண்ட் மேக்கிங் இட் டியர் ஃபார் ஆல் ஓவர்ஸ் ஈ யூஆர் அ டார்லிங் அண்ட் ஜிவிக்கு நிஜமாலே நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் அவரோட மியூசிக்கு நான் ஃப்ளைட்டில் பார்த்தேன் கதை இருக்குது பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன் என்னை மதித்து அந்த கதையை கேட்டு இந்த படம் வந்து ஜிவி ஐ கேண்ட் திங்க் அபவுட் எனி ஒன் நெல்ஸ் இப்போ படம் பார்க்கும்போது ஜிவி தவிர யாராவது இந்த ரோல் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை ஸோ யூ ஸோ மச் ஜிவி ஃபார் பீயிங் அ வண்டர்ஃபுல் கோஸ்டார் வண்டர்ஃபுல் ஃப்ரெண்ட் எனக்கு ஜீவி வந்து நிறைய விஷயத்தில் எனக்குன்னா நான் அவங்களோட சிஸ்டர் பவானியோட காப்பீர் ரணசிங்கம் படம் நடிக்கும்போது என்ன எனக்கு ஜீவி ஜிவி பற்றி அவ்வளோ சொல்லியிருக்காங்க ஸோ நான் எனக்கும் அண்ணங்க ஒரு மூணு பேர் இப்போ ஒரு அண்ணன் இருக்காரு அப்போது ஜீவியோட பிரதர் அவங்க சிஸ்டர் காம் பாண்டிங் பார்க்கும்போது எனக்கு லைட்டாக ஒரு புறமா நிறைய வாட்டி வந்திருக்கு நான் அது சொல்லியிருக்கேன் கூட ஜீவி கிட்டே அண்ட் இப்போ ஒரு சின்ன ஒரு காமெடி நடந்தது அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருந்தோம் எல்லாரையும் ஸ்டேஜில் கூப்பிட்டாங்க என்ன ஜிவி இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் யாரும் இல்லையோ இல்லை மியூசிக் டேரக்டர் கூப்பிடல அதான் நானும் யோசிக்கிற விஷயம் மியூசிக் டேரக்டர் இல்லைன்னு இந்த படத்தில் பார்த்தா அவர் தான் மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு அது அவருக்கு தெரியல ஸோ ஐ வட் லைக் டு தேங்க் எவ்ரி ஒன் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது பட் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக எழுதி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கப்புள் ஒரு ஃபேமிலி பாண்டிங் உள்ள ஒரு நல்ல ரைட்டிங்கில் வர இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ